வணக்கம். இன்றைய மருதமலர் உறவுகள் செய்திகள் வாசிப்பது தினேஷ் மல்லர். உலகின் முதல் தற்கொலைப்படை தளபதி, சுதந்திர போராட்டத்தின் தியாகி மாவீரன் சுந்தரலிங்க தேவேந்திரனார் அவர்களின் வீர வணக்க நாள். தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தை எஸ்சி பட்டியலில் இருந்து நீக்கி மக்கள் தொகைக்கேற்ப விகிதாச்சார முறையில் பத்து சதவீதம் தனி பட்டியலில் இடஒதுக்கீட்டினை வழங்க கோரியும், தேவேந்திரகுல வேளாளர் உட்பிரிவுகளை ஒன்றிணைத்து ஒரே பெயரில் தேவேந்திரகுல வேளாளர் என அரசாணை வெளியிடக் கோரியும் தேனி மாவட்டம் சிலையம்பட்டி கோட்டூர் தேவேந்திரகுல வேளாளர் இளைஞர் சங்கம் சுவரொட்டிகள் ஒட்டி கோரிக்கை வைத்துள்ளது. தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியில் இன்று வழக்கறிஞர் சங்கம் புதிதாக தொடங்கப்பட்டுள்ளது. சங்கத்தின் தலைவராக திரு தென்மோகன் அவர்களும், சங்கத்தின் செயலாளராக திரு முத்துசாமி அவர்களும், பொறுப்பாளராக திரு ரவிக்குமார் அவர்களும் மற்றும் சங்கத்தின் வழக்கறிஞர்கள் தொடங்கப்பட்டுள்ளது. வழக்கறிஞர் சங்கம் புதிதாக தொடர்ந்ததற்கு அகில இந்திய தேவேந்திரகுல வேளாளர் கூட்டமைப்பு தூத்துக்குடி மாவட்ட இளைஞரணி செயலாளர் திரு சின்ராஜ் பாண்டியன் அவர்கள் வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் நிறுவன தலைவர் தமிழின வேந்தர் திரு ஜான் பாண்டியன் மற்றும் திருமதி பிஸ்லா பாண்டியன் அவர்களின் முப்பத்தி எட்டாவது திருமண நாள் இன்று. இன்று போல் என்றும் நீடோடி வாழ வேண்டும் என மருதமலர் உறவுகள் சார்பாகவும் உலக தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் சார்பாகவும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறது. தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி வட்டம் சித்திரம்பட்டி தேவேந்திரகுல வேளாளர் உறவின் முறைக்கு பாத்தியப்பட்ட ஸ்ரீ செல்வகாளியம்மன் கோவில் திருவிழா புதன்கிழமை சிறப்பான முறையில் நடைபெற்று முடிந்தது. இவ்விழாவினை முன்னிட்டு முதலாம் ஆண்டு பாராட்டு விழாவாக பத்தாம் வகுப்பு மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் நானூறு மற்றும் ஆயிரம் மதிப்பெண்ணுக்கு மேல் பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பாராட்டு விழாவும் பரிசளிப்பு விழாவும் டாக்டர் சியான் விக்ரம் நற்பணி மன்றம் சித்திரம்பட்டி சார்பாக திரு காளிராஜ் தலைமையில் வழங்கப்பட்டது. புதுக்கோட்டை மாவட்டம் மரவப்பட்டி மாமல்லர் தேவேந்திரகுல வேளாளர் அறக்கட்டளை நடத்தும் பனிரெண்டாம் ஆண்டு ரெண்டாயிரத்தி பதினாறு ரெண்டாயிரத்தி பதினேழுக்கான பத்தாம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்புக்கான அதிக மதிப்பெண் பெற்ற மாணவ மாணவிகளுக்கான பரிசளிப்பு விழா மற்றும் இதர துறைகளுக்கான சாதனையாளர்கள் பாராட்டு விழா மற்றும் உயர்கல்வி வழிகாட்டுதல் நிகழ்ச்சியும் வருகின்ற ஜூன் பதினொன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை எம் எஸ் எம் முத்துராமன் மண்டபத்தில் பாராட்டு விழா நடைபெற உள்ளது. இவ்விழாவில் நமது சமுதாய மருத்துவ நிபுணர்கள், பொறியாளர்கள், உயர்கல்வி வல்லுநர்கள், வழக்கறிஞர்கள், வங்கியாளர்கள், பல்துறை அலுவலர்கள் மற்றும் தொழில் அதிபர்கள் கலந்து கொண்டு மாணவ மாணவிகளுக்கு பாராட்டி பரிசளிக்க உள்ளனர். பரிசு தகுதி தேவேந்திர குல வேளாளர் சமுதாய மாணவ மாணவிகளுக்கு மட்டும் மற்றும் பத்தாம் வகுப்பில் ரெண்டாயிரத்தி பதினாறு ரெண்டாயிரத்தி பதினேழுக்கான நானூத்தி இருபத்தஞ்சு மார்க் மதிப்பெண்ணுக்கு மேல் பெற்றவர்களுக்கும் பன்னிரெண்டாம் வகுப்பில் ஆயிரத்துக்கும் மேல் மதிப்பெண் பெற்றவர்களுக்கும் பரிசு பரிசுகள் வழங்கப்பட உள்ளது. மேலும் செய்திகளுக்கு மருதமலர் உறவுகள் யூடியூப் வலைத்தளத்தில் பார்த்து சப்ஸ்கிரைப் செய்யவும். மருதமலர் உறவுகள் செய்தி பிரிவுக்காக தினேஷ் மல்லர் மற்றும் வீடியோ ஒளிப்பதிவிற்காக மாரிராஜ் தேவேந்திரர் துபாயிலிருந்து. நன்றி, வணக்கம்.